ஏங்க அஹ் இதெல்லாம் போய் நீங்க மடிச்சிட்டு இருக்கீங்க?
பரவாயில்லம்மா, நம்ம தானம்மா செஞ்சாகணும். அவங்க தான் சொல்லிட்டாங்களே மடிக்க சொல்லி.
பாவாடையெல்லாம் நீங்க உட்காருங்கங்க. உங்களை இந்த வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
ப ப நீ இப்ப நீ எதுக்கும்மா அழுவுற?
உங்களை உட்காரதானே சொல்லிட்டு போனேன்.
நீ அழுதினா நானும் அழுவேன்னு தெரியாதா?
நீ உட்காருங்கங்க.
ஏம்மா இப்படி பண்ற?
நீங்களாம் எதுவும் பண்ணக்கூடாதுங்க.
ஏம்மா இ- இல்லைம்மா, நான் செய்கிறேம்மா. நீ ஒன்றும் இல்லை, போய் வாங்கிட்டு வந்துட்டியா? நான் செய்கிறேன் கொடு.
ஐயோ இங்க பாரு, நீ இதெல்லாம் செய்யாத. நீ உட்காரு, நான் எல்லா வேலையும் நான் செய்யறேன்.
ஏன்
ஏங்க உட்காருங்கங்க, நீங்க உட்காரு.
சும்மா இருமா. ஏம்மா உட்கார்றதுக்கு அங்கே வந்திருக்கோம். ஏம்மா நானும் குடிச்சு குடிச்சு எல்லாத்தையும் அழிச்சிட்டேன். இனிமே தான் நம்ம வாழலாமா?
விடுங்கங்க, அதையும் பழச பேசிக்கிட்டு இருக்க. நீ திருந்திட்டல்ல, இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும் சொல்லு. இங்க உட்காரு, இங்க இங்க பாரு,
சரி, நீ ஒன்றும் இல்லை, நீ இனிமே நீ தான் உட்காரணுமா. நீ உட்காரு, நான் பார்த்துக்கிறேன் உன்னைய.
இங்க பாரு.
நீ உட்காருமா.
சரி நீ உட்காரு, நான் துணி மடிச்சோன்னே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே க்ளீன் பண்ணலாம். நீங்க உட்காருங்க, இங்க உட்காரு. நீ குடிக்காம மட்டும் இரு, நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாரு.
சத்தியமா இனிமே நான் குடிக்க மாட்டேம்மா.
இது போதுங்க, வா நம்ம சந்தோஷமா இனிமே இருப்போம். உட்காரு, நான் எல்லாம் க்ளீன் பண்றேன். சரிங்களா? ஏங்க வைங்கன்ட்டு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
ஆ அம்மா, ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தாதாம்மா முடியும் சீக்கிரம்.
உங்களுக்கு டஸ்ட் ஆகாது, பேசாண்டு போய் உட்காருங்க.
நான் பார்த்துக்கிறேம்மா, நீ பாரும்மா.
அப்பாடா சுத்தம் பண்ணிட்டோங்க. அந்த அம்மா பார்த்து திட்ட மாட்டாங்க. வேர்த்து இருக்கு. நான் தான் உன்னை வேலை பார்க்காதன்னு சொல்றேன்.
நல்லா இருக்குல்ல?
ஆ சரி, கொஞ்ச நேரம் உட்காருங்களா, நான் போயிட்டு மூஞ்சி கைக்கெல்லாம் கழுவிட்டு வரேன்.
ஆ.
ஆ சப்போ உட்காருங்க, சேரை எடுத்து போட்டு உட்கார்.